தமிழகத்தின் இரும்புக்கால ரகசியம் மீண்டும் உயிர்த்தெழுகிறது. தென்காசி மாவட்டம் திருமலபுரம் பகுதியில் தொல்லியல் அகழ்வில் முப்பத்தைந்து கல் தகடுகளால் கட்டப்பட்ட இரும்புக்கால சதுர அறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த அறையின் உள்ளே ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் ஆழத்தில் உருண்டை வடிவ மண் பானைகள், கருப்பு சிவப்பு பானைகள், கருப்பு பொலிவூட்டப்பட்ட மண், சிவப்பு ஏற்றிய மண் போன்ற பலவகை பானைகள் புதைக்கப்பட்டுள்ளன. முப்பத்தேழு துளைத்திருத்தங்களில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வில் மொத்தம் எழுபத்தெட்டு எலும்பு, வெண்கலம், இரும்பு கருவிகள், ஆயுதங்கள் மற்றும் மிகச்சிறிய தங்க மோதிரங்கள் ஆகியவை தமிழ்நாட்டின் இரும்புக்கால நாகரிகத்தின் கலைநயம் மற்றும் தொழில்நுட்ப திறனை வெளிப்படுத்துகின்றன. அறிஞர்கள் இதை மூன்றாம் ஆயிரம் ஆண்டின் தொடக்கம் முதல் நடுப்பகுதி பிசிஇ காலத்துக்குச் சேர்ந்ததாக மதிப்பிடுகின்றனர். இது தமிழ்நாட்டின் தொன்மை இன்னும் எத்தனை மர்மங்களை தன்னுள் புதைத்திருக்கிறது என்பதற்கான திடமான சான்று.